வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 முருகையா, ஆறுமுக வேலனுக்கு மாநாடு பாறையா. அரோகரா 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 முருகையா, ஆறுமுக வேலனுக்கு மாநாடு பாறையா. முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு, முதல்வர் ஸ்டாலின் ஐயா ஏற்பாடு. முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு, முதல்வர் ஸ்டாலின் ஐயா ஏற்பாடு.
இன்றைய ஆட்சியை நீங்க எல்லோரும் பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதோட அடையாளம் தான் Palani யில நீங்க எல்லோரும் கூடியிருக்கிறது. அந்த வகையில பக்தர்கள் உட்பட அனைவரும் விரும்பும் ஆட்சியா கழக ஆட்சி நடைபெற்று வருது.
Palani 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 மலை மேலத்தா உருகி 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 வணங்க வாங்க வேலத்தா. Palani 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 மலை மேலத்தா உருகி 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 வணங்க வாங்க வேலத்தா. அரோகரா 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 முருகையா, ஆறுமுக வேலனுக்கு மாநாடு பாறையா. செம்மொழியாம் அன்னை தமிழ் மொழி கன்று சிறப்பு செய்தார் நம்ம கலைஞர். தென்பழனியிலே முத்தமிழ் முருகனுக்கென்று சிறப்பு செய்தார் அவர் புதல்வர். ஓடாமல் இருந்த திருவாரூர் தேரு ஓட வைத்ததாரு கலைஞர் என்று கூறு. மாப்பழனி ஊரு மாநாடு பாரு, நடத்தி வைப்பதாரு ஸ்டாலின் என்று கூறு. மாநாடு பார்க்க போவோம் காவடிய தூக்கு. பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி தானையா, Palani முருகனுக்கு ஆடு மாட்டம் பாறையா. பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி தானையா, Palani முருகனுக்கு ஆடு மாட்டம் பாறையா. அரோகரா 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 முருகையா, ஆறுமுக வேலனுக்கு மாநாடு பாறையா.
கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா.
ஆன்றோர் சான்றோர் ஆதினங்களை அழைத்து நடத்தும் மாநாடு.
திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்தவரை யாருடைய நம்பிக்கைக்கும் குறுக்கே நிற்காத அரசு, எல்லோருடைய உணர்வுக்கும் மதிப்பு கொடுக்கின்ற அரசு. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அறநிலைத்துறையின் பொற்காலம் என்றால் அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான்.
இத்தனை சிறப்பாக இந்த விழாவை ஏற்பாடு செய்த நம்முடைய பெருமைக்குரிய அமைச்சர் சேகர் பாபு அவர்களை இந்த நேரத்தில் கௌரவிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறதா இல்லையா? எல்லாம் வல்ல முருகன் அவருக்கு எல்லா நலன்களையும் எப்போதும் அருளி ஒரு மிகச்சிறந்த ஆளுமையோடு அவர் செய்கிற பணிகளை மனமாற வாழ்த்தி பாராட்டுகிறேன்.
ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், எல்லா புகழும் இறைவனுக்கே என்று. அதுபோல் எங்களை ஆண்டு கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு தலைவர் தளபதி தமிழகத்துடைய முதலமைச்சருக்குத்தான் எல்லா புகழும். நன்றி, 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 நன்றி. வரலாற்றிலே இடம்பெறப் போகின்ற இந்த முருகர் பக்தர்கள் மாநாட்டிற்கு அனுமதி அளித்து அரசின் சார்பில் நிதியையும் ஒதுக்கி தந்த எங்கள் உயிரினும் மேலான ஆருயிர் தலைவர் தளபதி அவர்களுக்கு கோடான கோடி நன்றி, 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 நன்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு.
இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.